Hi, hello, welcome to our channel. நம்ம இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியை தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்டோரி உங்கள் எல்லாருக்கும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸ்டோரி என்னென்னா, The Enigmatic Tale of Kumari Kandam, அதாவது குமரி கண்டத்தின் புதிரான கதைகள். இந்த கதையை நான் சொல்லும்போது நீங்கள் இமேஜின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த கதை கேட்கும்போது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்போ வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நீண்ட காலத்திற்கு முன் இந்தியாவின் தெற்கே ஒரு பரந்த நிலப்பரப்பு இருந்தது. இது குமரிகண்டம் என்று அழைக்கப்படுகிறது. அது வளமான நிலங்கள், அறிஞர்கள், கவிஞர்கள் மற்றும் நன்கு ஒழுங்கமைக்கப்பட்ட ஆட்சியை கொண்ட ஒரு செழிப்பான நாகரிகமாக இருந்தது. குமரிகண்ட மக்கள் இயற்கையோடு இயைந்து வாழ்ந்தனர். அவர்கள் தங்கள் விவசாயிகளை மதித்து, ஆறுகள், காடுகள் மற்றும் மலைகளை தங்கள் தாயாக கருதி மிகுந்த மரியாதையுடன் நடத்தினர். ஆனால் ஒரு நாள் யாரும் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு கடலின் சீற்றம் அதிகரித்தது. ஒரு பெரிய நிலநடுக்கம் ஏற்பட்டது. முழு நிலத்தையும் உலுக்கியது. குமரிகண்டம் கடலால் விழுங்கப்பட்டது. பலர் பிழைக்க முயன்றனர். ஆனால் குமரிகண்டத்தின் பெருமை, செல்வம் மற்றும் குடிமக்கள் கடலின் ஆழத்தில் மறைந்தன. இன்று குமரிகண்டம் கடலுக்கு அடியில் மூழ்கி கிடக்கிறது. அதனிடத்தில் இப்போது பரந்த கடல் தண்ணீரை அலைகழிக்கிறது. குமரி கண்டத்தால் ஈர்க்கப்பட்ட கதைகள், பாடல்கள் மற்றும் படைப்புகளை பலரால் இன்றும் பேசப்படுகிறது. அதனால் அதனுடைய மிகையான வரலாறு, மக்களின் பெருமை எல்லாம் ஒரு மர்மமாகவே உள்ளது. அது கடலின் அடியில் மறைந்துள்ளது. உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கதை எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Bye, love you all.